பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈந்துவக்கும் EID. ஈந்து உவக்கும் திருநாளாம் இகமதில் ஈத் பெருநாள். நீந்திய பாவம் கடக்கப் புரிந்தநம் நீள்தவத்தை ஏந்திய நோன்பால் விளைந்த பரிசினை ஏற்றிடத்தான் சாந்தியாம் சொர்க்கம் கிடைக்கும் உறுதியைச் சாற்றிடுமே. புண்ணியம் செய்தவரென்றும் மகிழ்ந்து புகழ்ந்திடத்தான் எண்ணிலா நன்மை பொழிந்திடச் செய்யும் இறையருளால் மண்ணிலிறங்கிச் சலாமுடன் வாழ்த்தும் மலக்குகளால் கண்ணியம் செய்வதை என்றும் நினைத்து களிப்புறவே. இற்றை திருநாள் நமக்குப் பிறையாய் இறங்கியது பெற்ற கொடையை விடாமல் நுகர்வோம் பெருமிதமாய். கற்ற பயிற்சிகள் நிற்க மனத்தில் கவனமுடன் சற்று முயற்சி எடுப்பதில் நீயும் தயங்கிடாதே. அனைவருக்கும் ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள்.